ஜார்கண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட காவலர் உடற்தகுதி தேர்வில் 11 போட்டியாளர்கள் மரணித்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அகஸ்ட் 30ஆம் தேதி 7 மையங்களில் காவலர் உடற்தகுதி தேர்வு நடந்தது. 1,27,772 இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். 78,023 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மருத்த Doctors ஊக்க மருந்து பயன்படுத்திய அல்லது எனர்ஜி ட்ரிங்குகளை குடித்திருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். சுட்டெரிக்கும் வெயிலும் மரணத்துக்கு வழிவகைச் செய்திருக்கலாம் என தெரிவிக்கின்றனர். துரதிர்ஷ்டவசமாக இறந்த 11 பேர் குறித்தும் இயற்கைக்கு மாறான மரணம் என வழக்குப் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்களுக்கான உண்மையான காரணத்தைக் கண்டறிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், மருத்துவக் குழுக்கள், மருந்துகள், ஆம்புலன்ஸ்கள், குடிநீர் வசதி உபலப்தமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். ஊக்க மருந்துகள் மற்றும் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.